நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாக புகார் எழுந்திருக்கிறது நாகை ஆறு துறையில் இருந்து மீனவர்கள் வழக்கம் போல் மீன்பிடிக்க சென்றனர் அவர்கள் இந்திய எல்லை பகுதியில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடிக்கும் போது இலங்கை கடற்கொள்ளையர்கள் வந்து தகராறு செய்துள்ளனர் மயில் வாகனம் என்பவருக்கு சொந்தமான படகு மீது தாக்குதல் நடத்திய அவர்கள் படகில் இருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி வலை மற்றும் உபகரணங்களை அள்ளி சென்றதாக தெரிகிறது இந்த சம்பவத்தில் காயமடைந்த மீனவர் அன்பழகன் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார் வழக்கமாக இலங்கை கடற்படையினர்தான் நடுக்கடலில் அத்துமீறலில் ஈடுபடுவார்கள் இப்போது கடற்கொள்ளையர்களும் தாக்குதல் நடத்துவது மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தினந்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி பங்கு பெறுங்கள் பயனடையுங்கள் காண தவறாதீர்கள்